Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் நிறைய ரிவிஷனுக்காக தான் இந்த காஃபி வித் ஹரிஷ் உங்களுக்கு பயன்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே காலையில கண்டிப்பா காஃபியோட அசம்பிள் ஆயிட்டு இருப்பீங்க. So very good morning to all. ஓகேவா? ஸோ குட் மார்னிங் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு பொழுது இனிமையா போகணும்னா நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போனா அது நல்லபடியா போகுன்றது தான் என் நம்பிக்கை. ஏன்னா காலையில ஒரு பொழுது எப்படி தொடங்குறோமோ அந்த பாசிட்டிவ் வைபோட தான் அந்த நாள் ஃபுல்லா கேரி ஓவர் ஆகுமே. ஸோ அந்த நாளை ஃபுல்லா நீ அவ்வளோ வேகமா சுறுசுறுப்பா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க காலையில எங்க காஃபி வித் ஹரிஷ் சீரியஸோடையும் நான் படிச்சா தாங்க மாட்டேன்ற சீரியஸோடையும் சேர்ந்து பழகுங்க. வாங்க பழகலாம், நிறைய கத்துக்கலாம், நிறைய படிக்கலாம். முக்கியமா படிக்கணும். ஏன்னா படிக்கிறது மட்டும் தான் நமக்கு இருக்கிற ஒரே வேலை இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல. ஏன்னா நமக்கு ரிட்டன் எக்ஸாம்ன்றதை வந்து நான் பல முறை சொல்லிட்டேன், இப்பயும் சொல்றேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்க மனசுல அதை ஆழமா பதிய வைக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக தான். ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணாதான் உன்னால அடுத்த லெவலை பார்க்கவே முடியும். நீ என்னதான் ரிட்டர்ன் கூட சேர்ந்து அடுத்தடுத்து நான் பிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்றேன், நான் பிசிக்கல் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு சொன்னாலும் வாய் சொல்லுக்கு எங்கேயுமே மதிப்பு இல்லை. நீ செயலில் காமிச்சாதான் மதிப்பு. நீ ரிட்டனை கிளியர் பண்ணாதான் உன்னால பிசிக்கல் கிரவுண்டுக்குள்ளேயே போக முடியும். நான் இப்போ போய் பிசிக்கல் கிரவுண்டையே அளந்துட்டேன் சரி என்னுடைய ஓட்டப்பந்தய காலாலேன்னு சொன்னேன்னா என்ன ஆக போகுது? ரிட்டர்ன்ல கிளியர் பண்ணலன்னா அதை போய் நீ எதுவுமே செஞ்சு காமிக்க முடியாது. அப்போ உன் திறமையை போய் ஷோ பண்ணணும்னாலே எது ஃபர்ஸ்ட் உனக்கு? ரிட்டன் தான். அப்போ ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்றதுக்கு படிங்கப்பா, முக்கியம் அதுதான். முதல்ல படிச்சிடுங்க, கூடவே சேர்ந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்ல இருங்க. ஒன்ஸ் ரிட்டன் கிளியர் பண்ணிட்டேன்னா ஃபுல் ஃபிளெஜ்டா பிசிக்கல்ல மூவ் ஆன் ஆயிட்டு நீங்க அதுக்கப்புறமா வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு காஃபி வித் ஹரிஷ்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தா வரலாறு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ சில விஷயங்கள்லாம் டக்கு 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 டக்குன்னு ரிவைஸ் பண்றதுக்கு தானே நமக்கு இது காஃபி வித் ஹரிஷே. நான் மறுபடியும் சொல்லிட்டேன், படிக்காதவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, படிச்சு தெரிஞ்சவங்க அதை ரிவைஸ் பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வகையில ஃபர்ஸ்ட் துறைமுக நகரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நகரம் எதுன்னு கேட்கிறாங்க. ஸோ துறைமுக நகரம் அப்படின்னாலே புகார். ஓகேவா? பூம்புகார் அப்படின்னு ஒரு படம்லாம் வந்திருக்கும், பழைய படம், மதுரையில எரிச்ச கண்ணகி கதெல்லாம் வந்திருக்கும். அப்ப புகார்ன்றது வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய இடத்துல கப்பல் துறைமுகங்கள் வந்து துறைமுகம் இருக்கும். அப்ப கப்பல் வழியே ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியது இருக்கும். ஸோ அதனால துறைமுக நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா புகார். ஸோ இந்த ஏற்றுமதி இறக்குமதின்னு பார்க்கும்போது எனக்கு தமிழ்ல ஒரு கொஸ்டின் ஞாபகம் வருது. இந்த ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அந்த ஏற்றுமதி இறக்குமதி பத்தின விஷயங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு நூல் எதுன்னு கேட்பாங்க நமக்கு. அந்த நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டினப்பாலை. ஓகேவா? நூல் எது? பட்டினப்பாலை. ஓகேவா? இந்த நூல்ல தான் வந்து ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப துறைமுக நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது எது? புகார். நெக்ஸ்ட் வணிக நகரம், வணிகத்துக்கு ஃபேமஸ் ஆனது. ஸோ நிறைய பொருட்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த நகரத்துக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, அது என்னன்னு பாத்தீங்கன்னா தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க.
ஓகேவா? தூங்கா நகரம். ஓகேவா? சோ நிறைய பேர் இருக்கு இந்த நகரத்துக்கு, நான் ரெண்டு சொல்றேன். வணிக நகரம், தூங்கா நகரம் சொல்லுவாங்க. இப்பயே கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, it's none other than Madurai. ஓகேவா? ஃபேமஸான ஒரு சிட்டி. ஸோ எனக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சிட்டி. ஓகேவா? இன் கேஸ் ஆஃப் தமிழ்நாடுல எனக்கு கொஞ்சம் பிடிச்ச இடம் வந்து மதுரை. ஏன்னா நான் வந்து என் லைஃப்ல போன மார்ச் மாதம் தான் போனேன். ஸோ அதுக்கப்புறமா போவேனானே தெரியல, ஆனால் நிறைய போயிட்டேன். இந்த 2024 நிறைய போயிட்டேன். So Madurai one of the best city. ஓகேவா? வணிக நகரம், தூங்கா நகரம்னு அதுக்கு பேர் இருக்கு. ஓகேவா? ஸோ இன்னொரு பேரும் இருக்கு. In case of central government எக்ஸாம்ஸ்ல கேட்பாங்க, சிட்டி ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சிட்டி ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ், திருவிழாக்களின் நகரம் அப்படின்னு உங்களுக்கு கேட்பாங்க. அந்த திருவிழாக்களின் நகரம் அப்படின்னு கேட்டாலும் ஆன்சர் என்னதான்? நம்ம மதுரை தான். ஓகேவா? திருவிழாக்களின் நகரம், சிட்டி ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸும் என்னது? மதுரை. ஸோ இன்னொரு பேருமே இருக்கு, நிறைய பேரை சொல்லிட்டே இருக்கீங்களேன்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கோவில் நகரம், டெம்பிள் சிட்டின்னு கேட்பாங்க. ஓகேவா? ரெண்டு விஷயம் இருக்குமா? டெம்பிள் சிட்டி, கோவில் நகரம்னு கேட்டா அது என்னன்னு பாத்தீங்கன்னா மதுரை. கோவில்களின் நகரம்னு கேட்டா காஞ்சிபுரம். ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கோவில்கள் இருக்கு. ஓகே, ஏன்னா நிறைய பஞ்சபூத ஸ்தலங்களான நிலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நிலஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஏகாம்பரேஸ்வரர் கோயிலே வந்து ஃபர்ஸ்ட் பஞ்சபூத ஸ்தலமே வந்து காஞ்சிபுரத்துல தான் இருக்கும். ஸோ வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கும். அந்த மாதிரி ஃபேமஸான நிறைய டெம்பிள்ஸ் இருக்கும். கூடவே சேர்ந்து சின்ன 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 கோவில்கள்ன்ட்டு நிறைய கோயில் இருக்கும் காஞ்சிபுரத்துல. அப்ப கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படக்கூடியது காஞ்சிபுரம். அதே தான் ஏரிகளின் மாவட்டமும் கூட. அதே மாதிரி கோவில் நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா மதுரை. வித்தியாசம் இருக்குல்ல, அந்த வார்த்தையில வித்தியாசத்தை வச்சுக்கோங்க. அப்ப தூங்கா நகரம்னு கேட்டா மதுரை, வணிக நகரம்னு கேட்டா மதுரை, சிட்டி ஆஃப் ஃபெஸ்டிவல்ஸ் கேட்டாலும் மதுரை. கல்வி நகரம், கல்வி கரையில காஞ்சி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ கல்வி நகரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், நாங்க படிச்ச இடம். ஓகேவா? சோ எனக்கு இந்த இடத்துல படிச்சிருக்கேன், அதனால எனக்கு கொஞ்சம் பெருமையா இருக்கும். கல்வி நகரம் எதுன்னு கேட்டாங்கன்னா என்னது? காஞ்சிபுரம். அப்ப இந்த மூணு விஷயம் ஞாபகம் இருக்கா? துறைமுக நகரம் எது? தூங்கா நகரம், வணிக நகரம்னு அழைக்கப்படக்கூடியது எது? அடுத்தது கல்வி நகரம்னு அழைக்கப்படக்கூடியது எது? நெக்ஸ்ட், சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு, தொண்டை நாடு எதற்கானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் சோழ நாடு. சோழ அப்படின்னாலே சோழர்கள் இப்பதான் ஒரு பாட்டு வந்திருக்கும், பொன்னி நதி பார்க்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டுல வந்து முதல்ல ஒரு சில லைன்ஸ் எல்லாம் வரும். அந்த லைன்ல வந்து கதிர் அருவா எடுத்து, அந்த அரிவாள் எடுத்து கதிர் வெட்டுற மாதிரின்னு வரும். ஸோ அப்போ சோழர்களுடைய இதுவே பெரும்பான்மையானது விவசாயம், வேளாண்மை தொழில். அப்ப அங்க சோறுடைத்து விவசாயம் செஞ்சு நெல் அறுத்து இது பண்ணுவாங்க. அப்ப சோறுடைத்து, சோ சோக்கு சோ போட்டு எதுக மோனையா பேசிக்கோங்க. ஓகேவா? சோழ நாடு சோறுடைத்து அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்தது பாண்டிய நாடுன்னு கேக்குறாங்க. பாண்டிய நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் எதுக்கு ஃபேமஸ்? துறைமுகங்கள் இருக்கும். ஸோ புகார்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி துறைமுகங்கள் இருக்கும். அவங்க முத்து குளித்தல் அப்படின்ற ஒரு பெரும்பான்மையான ஒரு தொழிலை பண்ணுவாங்க. அப்போ முத்துடைத்து, பாண்டிய நாடு எதுக்கு ஃபேமஸ்? முத்துடைத்து.
ஓகேவா? சோழ நாடு சோறுழைத்து, பாண்டிய நாட்டுக்கு முத்துடைத்து. சேரர்கள், சேரர்கள்னாலே மேக்சிமம் அந்த கரூர்ல ஆரம்பிச்சு கேரளான்ற பகுதிகளில் சேரர்கள் ஆண்ட பகுதி தான். அப்ப சேரர்கள் இருக்கக்கூடிய இடம் கேரளான்னு சொல்லிட்டேன். கேரளால எது ஒரு சாதாரண ஒரு ஓணம் ஃபெஸ்டிவல் ஆகட்டும், இல்ல ஒரு கத்தகளி அந்த மாதிரி டான்ஸ்ல ஆடும்போது யானைகளை வச்சு பண்ணுவாங்க. அப்ப யானைகளை வச்சு வர வேண்டிய இடம் தான் வேழமுடைத்து. என்னது? வேழமுடைத்து. வேழம்னாலே என்னது? யானை. நம்ம ஆல்ரெடி நான் படிச்சா தாங்க மாட்டல கூட இதை சொல்லியிருப்பேன். வேழம், களிறு, பிடி இதெல்லாமே யானைகளை குறிக்கக்கூடியது. இதுல களிரும் பிடியும் வேற வேற. பிடினா பெண் யானை, களிறுனா ஆண் யானைன்னு. ஆனா வேழம் என்பது யானை. ஓகேவா? அப்போ சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வந்து வேழம் உடைத்து. சேர நாடுனால கேரளா பக்கம்லாம் சொல்லிட்டேன். அப்ப கேரளா பீப்புள்ஸ்ல எதை பண்ணுவாங்க? யானையை வச்சு இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டேன். தொண்டை நாடு, தொண்டை நாடுனாலே இப்ப நம்ம இருக்கக்கூடிய வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து தொண்டை நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் அப்ப எதுக்கு ஃபேமஸ்? கல்விக்கு ஃபேமஸ். கல்வியை கற்றோர்கள் யார்? சான்றோர்கள். அப்ப சான்றோருடைத்து. ஓகேவா? சான்றோருடைத்து, அவ்வளவுதாம்மா. அப்போ இந்த நாலுமே எது எதுக்கு ஃபேமஸ்ன்றத சொல்லிட்டேன். அப்ப சோழ நாடுக்கு சோக்கு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேழமுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா தம்மா தர்மா. சோ ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த தம்மான்றது வந்து பாத்தீங்கன்னா பிராகிருத சொல். ஓகேவா? ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது எதுக்கு அது எதுக்குன்ட்டு. இது வந்து பிராகிருத சொல், இந்த தர்மான்றது வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருத சொல். சோ ரெண்டுமே மீனிங் வைஸ் ஒண்ணுதான், ஆனா ரெண்டுமே சொற்கள்ல தான் எந்த விதமான சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசப்படுத்தி காட்டுறாங்க. அப்ப தம்மா என்பது பிராகிருத சொல், தர்மா என்றது சமஸ்கிருத சொல். ரெண்டுமே எதை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறநெறி அப்படின்ற வார்த்தையை தான் குறிக்குது. அப்ப அறநெறின்ற வார்த்தையை தான் சமஸ்கிருதத்துல தர்மம், அந்த தர்மா அப்படின்னு சொல்றாங்க. இதே பிராகிருதத்துல என்னன்னு சொல்றாங்க? தம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஒரு வார்த்தைக்கு தான் இந்த ரெண்டு லாங்குவேஜ்ல இந்த மீனிங்கை கொடுத்திருக்காங்க. அப்ப தம்மா என்பது எந்த மொழி சொல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இது பிராகிருத சொல். நமக்கு அது கூற்று மாதிரி கொடுக்க முடிய இடத்துல தம்மா என்பது ஒரு சமஸ்கிருத சொல்லான்னு கேட்டாங்கன்னா தப்பு. தம்மா என்பது ஒரு பிராகிருத சொல், தர்மா என்பதுதான் என்னது? சமஸ்கிருத சொல். சோ அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் படிக்கும்போது கிளாரிஃபை எடுத்துட்டு படிங்க, சும்மா ஏனோ தானோன்னு படிச்சுட்டு போயிடக்கூடாதுல்ல. அப்ப ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. அறநெறியதான் ரெண்டா சொல்றாங்க, தம்மா தர்மா. தர்மா சமஸ்கிருதம், தம்மா பிராகிருதம். ஓகேவா? அடுத்தது ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஏஎஸ்ஐ பத்தி மூணு குறிப்புகள் தான் முக்கியம். அது மூணுத்தையும் இங்க எழுதிட்டு இருக்கேன் பாயிண்ட் பாயிண்டா. சோ இது 1861ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. யாரால துவங்கப்பட்டதுன்னா அலெக்சாண்டர் கன்னிங்கோமால துவங்கப்பட்டது. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா புதுதில்லி, நியூ டெல்லியில இருக்கு. சோ யாரு founder and then head quarters எங்க அமைஞ்சிருக்கு, ஸ்டார்டட் இன் the year of அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் மூணு பாயிண்டா சொல்லிட்டேன். So in 1861. So யாரால ஃபவுண்டர்? அலெக்சாண்டர் கன்னிங்ஹோம். அடுத்தது ஹெட் குவார்டர் இன் நியூ டெல்லி. அப்ப இதனுடைய எக்ஸ்பான்ஷன் என்ன, அதான் விட்டு வச்சிருக்கேன். ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்கியாலஜிக்கல் Survey of India. Archaeological Survey of India. இதுதான் ASI, Archaeological Survey of India. So ஆர்கியாலஜிக்கல்னாலே அகழ்வாய்வு செய்யக்கூடிய இடங்கள். அப்ப அகழ்வாய்வு செய்யக்கூடிய இடங்களுடைய தலைமையிடமாக தான் பார்க்கப்படுது. ஓகேவா? இப்ப கீழடியில இதை கண்டுபிடிச்சாங்க, ஆதிச்சநல்லூர்ல அதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நீங்க பாக்குறீங்கல்ல, அந்த நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்க பதிவு பண்றீங்கன்னா கடைசியில எடுத்துட்டு போயிட்டு புதுடெல்லியில இருக்கக்கூடிய இந்த ஹெட் குவார்டர்ஸ்ல அதை ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்க. அப்ப ASIனா it's nothing but an Archaeological Survey of India, started in the year of 1861. Who is the founder அப்படின்னு கேட்டாங்கன்னா Alexander Cunningham. And then last question என்னன்னு கேட்பாங்க, ஹெட் குவார்டர் இன் நியூ டெல்லி, புதுடெல்லியில இருக்கு. ஸோ இந்த பேஜ்ல இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அப்ப தம்மா தர்மா அறநெறியை குறிக்கக்கூடியது தம்மா பிராகிருத சொல், தர்மா சமஸ்கிருத சொல். ஏஎஸ்ஐனா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, என்ன இயர் 1861, யாரு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், யாரு புதுடெல்லியில ஹெட் குவார்டர்ஸ். ஸோ அடுத்த விஷயம், சோ புனித யாத்ரிகர்களின் காலம், அந்த இளவரசன் யார்? புனித யாத்ரீகர்களுடைய இளவரசன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். யார் இவரு? யுவான் ஸ்வாங். ஓகேவா? ஹியூவான் ஸ்வாங். இவர் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயணி. இவரு இந்தியாவுக்கு யாருடைய ஆட்சி காலத்துல வந்தார்? அதுதான் அடுத்த கொஸ்டினா இருக்கும். அப்போ புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா யுவான் சுவாங்னு சொல்லிடுவீங்க. இவர் இந்தியாவிற்கு யாருடைய ஆட்சி காலத்தின் போது வருகை புரிந்தார்? இதுதான் என்னுடைய அடுத்த கேள்வி. ஒரு விஷயத்துல இருந்தா ஒரு கேள்வியை முளைக்கணும். அவர் யாருடைய ஆட்சி காலத்துல வந்தாரு? ஹர்ஷருடைய ஆட்சி காலத்துல வந்தார். அப்போ ஒரு விஷயத்தை நீ படிக்கிறீங்க அப்படின்னா அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்ன பண்ணணும்? உருவாக்கணும். மைண்ட்ல கொஸ்டின் கேட்கணும். அப்படி கொஸ்டின்ஸ் கேட்டாதான் இந்த கேள்வியை வச்சு படிச்சு ஒரு கொஸ்டின் வச்சு இன்னொரு கொஸ்டின் உருவாக்கி அதுக்கான ஆன்சர் நீ தேடும் பொழுது உன் மைண்ட்ல எதுவுமே மறக்காம ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்றது அர்த்தம். அப்போ புனித யாத்ரீகர்களின் இளவரசன் யுவான் சுவாங் அவர் யாருடைய ஆட்சி காலத்துல இந்தியாவுக்கு வந்தாரு? ஹர்ஷருடைய ஆட்சி காலத்துல. இதே இவர் வந்தார்ல, அந்த யுவான் சுவாங்கனுடைய பயண குறிப்புகளை வந்து என்னன்னு சொல்லுவாங்க. பயண குறிப்புகள் என்னன்னு இருக்குன்னா சியூகி அப்படின்றது தான் அவருடைய பயண குறிப்புகளை விவரிக்கக்கூடிய ஒரு குறிப்பு. பயண குறிப்புகளை விவரிக்கக்கூடிய ஒரு குறிப்பு. அப்ப புனித யாத்திரைகளின் இளவரசன் யுவான் சுவாங் அவர் யாருடைய ஆட்சி காலத்துல வந்தார்? ஹர்ஷர். அவருடைய பயண குறிப்புகள் என்னன்னு சொல்றாங்க? சியூகின்னு சொல்றாங்க. சோ அடுத்தது போலாமா? அடுத்தது சிந்துவெளியை பத்தி ஒரு சில விஷயங்கள். சோ சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடியான நாகரிகம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா மெஹர்கர். ஓகேவா? இது வந்து சிந்துவெளி நாகரிகத்துக்கே முன்னோடி. ஓகேவா? சோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சிந்துவெளி நாகரிகத்திற்கு முன்னோடியான நாகரிகம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மெஹர்கர். இந்த மெஹர்கர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்ல, நம்மளுடைய அண்டை நாடான பாகிஸ்தான் இருக்கா, அந்த பாகிஸ்தான்ல பலுச்சிஸ்தான் மாநிலத்துல போலன் ஆற்று பள்ளத்தாக்கத்துல இருக்கு. ஓகே, சோ இது ரெண்டாவது விஷயம். அப்போ மெஹர்கர் எங்க இருக்குன்றதையும் நீங்க படிச்சு வச்சுக்கணும். அப்ப சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி எதுன்னு கேட்டாங்கன்னா மெஹர்கர். அந்த மெஹர்கர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில் உள்ள பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் உள்ள போலன் ஆற்று பள்ளத்தாக்கு.
பா ப போ எல்லாமே அதிலேயே வரும். போலன் ஆற்று பள்ளத்தாக்கு பாகிஸ்தான், பலூச்சிஸ்தான் மாநிலம். ஓகேவா? சோ அப்ப மெஹர்கர் எங்க இருக்குன்றதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிந்துவெளி மக்களை பத்தி ஒரு சில முக்கிய விஷயங்கள் உங்களுக்கு கேட்கறதுக்கு. அவர்கள் பயன்படுத்திய உலோகம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவர்கள் பயன்படுத்திய உலோகம் வந்து பாத்தீங்கன்னா வெண்கலம். என்னது? அவர்கள் பயன்படுத்திய உலோகம் வெண்கலம். அப்ப சிந்துவெளி மக்களால் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வந்து வெண்கலம். அவர்களுக்கு தெரியாத விஷயங்கள், அவர்களுக்கு ஒரு சில விஷயங்களை பத்தி தெரிஞ்சிருக்காது. அதுல மிகவும் முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இரும்பு, இன்னொன்னு குதிரை. இதை பற்றி அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நாளை பின்ன உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, பின்வருவனவற்றுள் எதை பற்றி சிந்துவெளி மக்கள் அறிந்திருக்கவில்லையா அல்லது அறிந்திருந்தார்களா? கொஸ்டின் உருப்படியாவே படிக்கிறது இல்லை, டக் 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 டக்குன்னு ஆன்சரை மார்க் பண்ணிடுறது. அறிந்திருக்கவில்லைனா இது ரெண்டுத்தை பத்தியும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எது எது? இரும்பு மற்றும் குதிரை. அயன் பத்தியும் தெரியாது, ஹார்ஸ் பத்தியும் தெரியாது. யாருக்கு? சிந்துவெளி மக்களுக்கு. அப்ப சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா அதை கரெக்டா சொல்லணும். அவர்கள் அதே பயன்படுத்திய உலோகம் எதுன்னு கேட்டாங்கன்னா வெண்கலம்ன்றதையும் சொல்லணும். அதே மாதிரி ஒரு மனிதர்கள் முதல் முதல்ல கண்டுபிடித்த ஒரு முதல் உலோகம் எது? மனிதர்களால கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு முதல் உலோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா செம்பு, காப்பர். ஓகேவா? இது மனிதர்களால கண்டுபிடிக்கப்பட்ட முதல் உலோகம். சோ அது பிரான்ஸ் வரும். ஓகேவா? சோ இது வரையும் வந்துருச்சா? இதெல்லாம் தெரிஞ்சிச்சா? இது பிரான்ஸ்மா, இங்கிலீஷ்ல சொல்லிடணும்ல, பிரான்ஸ். இது வந்து அயன் அண்ட் ஹார்ஸ். சரியா? சரி. அப்ப சிந்துவெளி மக்களுடைய முன்னோடி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மெஹர்கர். மெஹர்கர் எங்க இருக்கு? பாகிஸ்தான்ல இருக்கு. பாகிஸ்தான்ல எங்க இருக்கு? பலுச்சிஸ்தான் மாவட்டத்துல இருக்கு. பலுச்சிஸ்தான்ல எங்க இருக்கு? போலன் ஆற்று பள்ளத்தாக்குல இருக்கு. ஏன்னா பாப்பா பிபி போ அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். அடுத்தது சிந்துவெளி மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய உலோகம் எதுன்னு பாத்தீங்கன்னா வெண்கலம். அதே மாதிரி மனிதர்களால் முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்ட உலோகம் எதுன்னு கேட்டா செம்பு. இதே சிந்துவெளி மக்களுக்கு தெரியாத ஒரு ரெண்டு விஷயம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இரும்பு ஒன்னொன்னு குதிரை. ஓகேவா? சோ அடுத்தது லாஸ்ட் ஸ்லைடுமா, மகாவீரரை பத்தி சொல்லிடுறேன். சோ மகாவீரனுடைய இயற்பெயர், ஓகேவா? மகாவீரருடைய இயற்பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா வர்த்தமானர். வர்த்தமானர் இவர் வந்து மகாவீரருடைய இயற்பெயர்னு சொல்றாங்க. சோ அவருடைய பிறந்த இடம் இறந்த இடம் ரெண்டுமே எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பீகார். ரெண்டுமே எங்க இருக்கு? பீகார். சோ இறந்த இடம் வந்து பீகார்ல பவபுரியில இருக்கு. பவபுரி பீகார். இது வந்து அவருடைய இறந்த இடம். அப்ப மகாவீரருடைய இயற்பெயர் வர்த்தமானர், அவருடைய இறந்த இடம் பவபுரி பீகார். இதே அவருடைய பிறந்த இடம்னு கேட்கும் போது அது வைஷாலின்ற இடத்துக்கு அருகேயுள்ள குந்த கிராமம், குந்த கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலதான் வந்து அவர் பிறந்தாருன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப மகாவீரரை பத்தி மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒன்னு மகாவீரருடைய இயற்பெயர், அவருடைய இயற்பெயர் வந்து வர்த்தமானர். மகாவீரர் பிறந்த இடமும் சரி இறந்த இடமும் சரி ரெண்டுமே பீகார்ல தான் இருக்கு. இறந்த இடம் வந்து பவபுரின்ற இடம், பிறந்த இடம் வந்து வைசாலிக்கு அருகேயுள்ள குந்த கிராமம். சரியா? அடுத்தது பிறப்பு மற்றும் இறப்புகள் சுழற்சி இருக்குல்ல. சோ நமக்கு சொல்லுவாங்க உனக்கு இன்னும் 7 ஜென்மம் இருக்கு, 7 ஜென்மம் எடுத்தாலும் உன்னை அடையாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. சோ அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது அப்போ ஒருத்தர் பிறந்தாங்கன்னா அவர் இன்னொரு இடத்துல ஜனனம் பண்றாங்க, அதாவது மறு இறக்குறாங்க, ஒருத்தர் இன்னைக்கு இறக்குறாங்கன்னா அவருடைய இது வந்து இன்னொரு இடத்துல திருப்பியும் உருவெடுக்குது பிறப்பா. ஆனா அதுல இருந்து நாம் விடுபடணும், உனக்கு அடுத்த பிறவியே இல்லை, உனக்கு மறுஜென்மமே இல்லை அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. அது காரணம் என்னன்னா அவர்களுடைய ஜென்மம் முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த மாதிரி பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சியில இருந்து ஒருத்தர் விடுபடுறாங்கன்னா அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னா மோட்சம். மோட்சம் அடைஞ்சிட்டதா அப்படின்னு சொல்றாங்க அவங்க சாஸ்திரப்படி. ஓகேவா? மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, மோட்சம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப மகாவீரருடைய இயற்பெயர் வர்த்தமானர், பிறந்த இடம் வைசாலிக்கு அருகேயுள்ள குந்த கிராமம் பீகார், இறந்த இடம் பவபுரி, அதுவுமே பீகார்ல தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி பிறப்பு இறப்புன்ற அந்த வாழ்க்கை சுழற்சியிலிருந்து ஒருத்தர் விடுபடுறாங்கன்னா அதுக்கான காரணம் வந்து மோட்சம். ஸோ இன்னைக்கான வரலாறுல ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கேன். ஸோ இந்த காஃபி வித் ஹரிஷ்ல. ஸோ இன்னைக்கு ரேபிட் ஃபயர் போயிடலாம். ஸோ ரேபிட் ஃபயர் அப்படின்னும் போது ஒரு 5 கேள்வி தான் கேட்டிருக்கேன். இந்த 5 கேள்வியுமே ரொம்ப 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 சுலபமான கேள்விகள். டக்கு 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 டக்குன்னு நீங்க ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கூற்று 1, சிந்துவெளி மக்கள் பயன்படுத்திய உலோகம் செம்பு ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரினா சரின்னு சொல்லுங்க, தவறுனா தவறுன்னு சொல்லுங்க, இல்ல சரியா இருந்தாலும் சரின்னு சொல்லுங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு போங்க. அடுத்தது கூற்று 2, அவர்கள் அறிந்திருந்த விஷயங்கள் இரும்பு மற்றும் குதிரை ஆகும். சோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த அவர்கள் அப்படின்றது யாரை மீன் பண்ணுதுன்னா சிந்துவெளி மக்களை தான் மீன் பண்ணுது. ஏன்னா ரெண்டு கூற்றுமே ரிலேட் ஆயிருக்கு. அப்ப சிந்துவெளி மக்கள் அறிந்திருந்த விஷயங்கள் இரும்பு மற்றும் குதிரை ஆகும் சொல்லியிருக்கேன். சோ இந்த ரெண்டு கூற்றுமே சரியா, இல்ல ரெண்டு கூற்றுமே தவறா, இல்ல முதல் கூற்று மட்டும் சரியா, அல்லது இரண்டாவது கூற்று மட்டும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இரண்டாவது கேள்வி, வணிக நகரம் என்று அழைக்கப்படக்கூடிய நகரம் எதுன்னு கேட்டிருக்கேன். வணிக நகரம் நான் ஈஸியா சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு இன்னொரு பேரா பல பேரே சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காம சொல்லிட்டு போங்க. மூன்றாவது கேள்வி, புனித யாத்ரீகர்களின் இளவரசரான யுவான் ஸ்வாங் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியா வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். ஸோ ஏன் அப்படின்றத அவர் பேரை வச்சு நான் நிறைய சொல்லியிருக்கேன், 3 விஷயம், அதை ஞாபகம் வச்சு மறக்காம சொல்லிட்டு போங்க. நாலாவது கேள்வி, ஏஎஸ்ஐயின் தலைமையிடம் எங்குள்ளது? ஏஎஸ்ஐனா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டேன். அதனுடைய தலைமையிடம் எங்க இருக்கு, ஹெட் குவார்டர் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஞாபகம் இருந்ததுன்னா எந்த வருஷம் தொடங்கினாங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. அடுத்தது மகாவீரரின் இறந்த இடம் எங்குள்ளதுன்னு கேட்டிருக்கேன். So last and final question. So இது எல்லாமே ஒரு சில கொஸ்டின்ஸா உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுல ஞாபகப்படுத்தி கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். மறக்காம உங்களுடைய ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தில். நன்றி, வணக்கம்.